ஜெர்மனியில் தேர்தல்கள் நிறைவுற்ற நிலையில் தற்பொழுது CDU, CSU, SPD ஆகிய கட்சிகள் கலந்துரையாடி புதிய திட்டங்களை பற்றி ஆலோசித்திருக்கின்றனர். அந்த அடிப்படையில் மணத்தியாலத்துக்கான அடிப்படை ஊதியம் 15 யூரோவாக காணப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. Bürgergeld எனப்படும் அரசாங்க உதவி பணத்தில் எந்தவிதமான மாற்றமும் ஏற்பட போவதில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார வரி கட்டணம் குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏ அவுட்டோ பிரீமியம் எனப்படும் சுற்றுச்சூழல் போனஸ் பணம் மின்சார கார்களை வாங்குபவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் 2023 இறுதியில் அது நிறுத்தி வைக்கப்பட்டது. அதனை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ரெஸ்டாரண்டுகளுக்கு Mehrwertsteuer எனப்படும் மேலதிக வருமான வரி கட்டணம் 19 வீதத்தினால் அதிகரிக்கப்பட்டிருந்தது. கடந்த ஒரு சில வருடங்களாக காணப்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக அவ்வாறு அதிகரிக்கப்பட்டிருந்தது. அதனை தற்பொழுது 7 வீதமாக குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியம் பெறுவதற்கான வயது எல்லை 63 வயதாக தொடர்ந்தும் காணப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக SPD-யினுடைய கடுமையான போராட்டம் வெற்றியடைந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. Überstunde எனப்படும் மேலதிக நேர வேலை செய்பவர்களுக்கு Steuerfrei எனப்படும் வரி விலக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் Klimawandel எனப்படும் காலநிலை மாற்றத்தினால் உணவுப் பொருட்கள் மிகவும் விரைவாக பழுதடைவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பான், நூடுல்ஸ் போன்ற உணவுப் பொருட்களில் பாக்டீரியாக்கள் படர்வதனால் விரைவாக பழுதடைகின்றது. மைக்கோடாக்சிகன் எனப்படும் ஒரு வகை பாக்டீரியா காலநிலை மாற்றத்தினால் வெப்பநிலையுடன் கசியும் ஈரப்பதத்திலிருந்து உருவாகின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வயிற்று பிரச்சினை மற்றும் ஏனைய நோய்களும் வருவதற்கு வாய்ப்புகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்துமா நோய் போன்ற சுவாச பிரச்சினை உள்ளவர்களுக்கும் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி வீதம் குறைவானவர்களுக்கும் இது அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளதாக ஆன்லைன் போகஸ் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது.